Mega tv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். magalir nalam இதில் பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பார்க்குறோம். இதில் இன்று வயதான பெண்களுக்கு ஏற்படுற ஒரு அசாதாரண நிகழ்ச்சி. அசாதாரண நிகழ்ச்சினா இப்பொழுது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வயதான இப்போ நம்ம நம்மளுடைய வாழ்நாளே வந்து இப்போல்லாம் அதிகரிச்சிருக்கு. ஒரு காலகட்டத்தில் நாற்பத்தைந்து வயது தான் நம்மளோட ஆவரேஜ் இயர்ஸ் ஆஃப் லிவிங். ஆனால் இப்போ வந்து நம்மளோட க விஞ்ஞானபூர்வமான கண்டுபிடிப்புகள், சுகாதார முறைகளில் உள்ள மாற்றங்கள் மற்றும் நோய் தடுப்பு, நோய்களுக்கான தீர்வு, இதற்கான பல விஷயங்களில் நம்ம விஞ்ஞான முன்னேற்றமாக இருக்கனால மக்களோட வாழ்க்கை இறப்பு வயதுங்கிறது ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ஆவரேஜாக அறுபத்தைந்து வயது கூட இப்பொழுது உள்ள உலகத்தில் உள்ள பெண்களோட வயதும் இதில் வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த சமயத்தில் வயதான பெண்கள் எதிர்நோக்கிற பல பிரச்சனைகளும் இப்போல்லாம் சர்வசாதாரணமாக இருக்குது. வீட்டில் வந்து தாய்மார்கள் வயதானவங்களாக இருக்கலாம், பாட்டிகள் இருக்கலாம், பாட்டிகளோட அம்மா கூட இப்போல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான இருக்கும்போது இவங்களுக்கு ஏற்படுற ஒரு காமனான பிரச்சனை ஞாபக மறதி, அல்சீமர்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த அல்சீமர்ஸ் டிசீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மறந்து போகும். அவங்களுக்கு சில நேரம் வந்து எதுவுமே மறந்து போகும். நம்ம யாருன்னு தெரியாது, மகளை பார்த்தா யாருன்னு தெரியாது, கணவரை பார்த்தா யாருன்னு தெரியாது. இந்த மாதிரியான மறதி வந்து அல்சீமர்ஸ் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த அல்சீமர்ஸ் டிசீஸ் வந்து பிரெயினை பாதிக்கிற ஒரு டிசீஸ். இந்த அல்சீமர்ஸ் டிசீஸ் வந்து பல காரணங்கள் ஏன் வருகிறது, எதனால் வருதுன்றது நிறைய நேரங்களில் தெரியவில்லை. இது குடும்பங்கள் ஏற்படலாம். குடும்பங்களை யாராவது உங்கள் பாட்டிகளுக்கோ உங்களோட தா தாய் தந்தைகளை யாருக்காவது மூதாதையர்களுக்கு வந்திருந்தால் அவங்களுக்கு ஜெனட்டிக்கலாக வரலாம். சில நேரங்களில் வந்து இது ஒரு வைரஸ்னால் வருதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்னன்றது நிறைய நேரங்களில் நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் இது ஒரு டீஜெனரேட்டிவ் டிசார்டர்ஸ், ஒரு வயதானால் ஏற்படுற சில பிரச்சனைகள். இதை வந்து எப்படி காத்துக்கொள்வது? இப்போ நம்ம வந்து முட்டி தேய்மானம் இருக்க முட்டிக்கு பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும்னு சொல்கிறோம். ஆனால் மனதில் இந்த மூளையில் ஏற்படுற சில நியூரானல் கனெக்ஷன்ஸ் இது சரிவர வரலைன்னா இந்த மாதிரியான நோய்கள் வரலாம். ஸோ இதை தடுப்பதற்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா அது யாருக்கு வரும் தெரியாது, எந்த நேரத்தில் பாதிக்கும் தெரியாது. ஆனால் இதனால் பாதிக்கப்படுறது இந்த வயது அதிகமாகறதுனால ஏற்படுறதுனால பெண்கள் இதற்கான தடுப்பு முறைகள் என்ன, எப்படி வருமுன் காப்பதுக்குன்னு ஒரு பத்து டிப்ஸ் நான் உனக்கு உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேன். இது உலகத்தை உலகத்தில் நல்ல ஒரு ஆய்வு செய்து கண்டுபிடிக்கப்பட்ட பத்து விஷயங்கள். இது எளிமையாக எல்லா பெண்களும் இதை கடைபிடிக்கலாம். இந்த எளிமையாக இதை கடைபிடிக்கிறதன் மூலம் பிற்காலத்தில் வரல கொடிய அல்சீமர்ஸ் என்கிற மனதில், அதாவது மூளை நரம்புகளில் ஏற்படுற பாதிப்புனால ஞாபக மறதி, மறதியே இருக்காது. நம்ம யாருன்னு கூட சில நேரம் அவங்களுக்கு தெரியாது, எங்கே இருக்கிறோன்னு தெரியாது, நம்ம யார் கூட இருக்கோன்னு தெரியாது. நிறைய பேர் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வயதானவங்க வந்து வீட்டை விட்டு கா காணா போயிடுறாங்கன்னு பார்ப்பாங்க.
இங்கே தான் இருந்தாங்க டாக்டர், ஆனால் காணாம போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான தாக்கம் இருக்கும். அவங்க எங்கே போகணுன்னே அவங்களுக்கு தெரியாது, நம்மளை யார் பாதுகாத்துக்கணும்னு தெரியாது, அவங்கள எப்படி அவங்க பாதுகாத்துக்கணும்னு கூட நிறைய நேரங்களில் தெரியாது. ஸோ இந்த வகையில் அவங்களுக்கு அவங்கள அவங்களே மறந்துடுவாங்க. என்ன செஞ்சோன்னு மறந்துடுவாங்க, என்ன அடுத்து செய்யணுன்றது தெரியாது, யார் கூட இருக்காங்கன்னு தெரியாது, நம்ம வீடு எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த மாதிரியான பல விதங்கள். அதனால தான் சிலர் பார்த்தீங்கன்னா சடனாக வீட்டில் எங்கள் அம்மாவை காணோம், அப்பா காணோம், இவங்கெல்லாம் நிறைய பேர் நினைப்பாங்க இவங்க வீட்டில் சரியாக கவனிக்கல, கோச்சிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த மாதிரியான அல்சைமர்ஸ் நோய் தாக்கம் இருக்கிறதுனால அவங்க தவற அவருங்க வந்து தொலைந்து போகக்கூட நேரிடலாம். அவங்களுக்கு எங்கே போகணும்னு தெரியாத நிலையில் எங்கேயாவது மாறுமே. இது மாதிரியான சத் எண்ணிக்கை தற்காலத்தில் அதிகரித்து வருகிறது. ஸோ இதை தவிர்ப்பதற்கு எளிய முறைகளில் பத்து வழிகள் நீங்கள் செய்யணும். முதல் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாரம் ஐந்து நாள் ஒரு அரை மணி நேரம் பிரிஸ்க் வாக்கிங் இல்லை உடற்பயிற்சி, நல்ல ஒரு அரை மணி நேரம் ஏரோபிக் எக்ஸசைஸ். மூன்றாவது என்ன விதமான உடற்பயிற்சி, நல்ல ஸ்விம்மிங், சிலருக்கு வந்து நல்லா ஸ்விம்மிங் பண்ணலான் இருக்கும், சிலருக்கு ஸ்கிப்பிங், சிலருக்கு சைக்கிளிங், நல்ல ஒரு ஆக்டிவ் எக்ஸசைஸ் வாரம் ஐந்து முறை முப்பது நிமிடமாக செய்யும்போது உங்கள் உடலில் உள்ள அந்த திசுக்களும் அந்த நியூரான்ஸும் ரீஜெனரேட் ஆகுது. இதனால் அந்த நியூரானல் கனெக்ஷன்ஸ் அதிகமாகிறது. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், மூளைக்கு சில வேலைகள் கொடுக்கறது. குறிப்பாக இது வந்து யாருக்கு ரொம்ப வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற மூளைக்கு தான் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத ரொம்ப மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, பல யோசனைகள், குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு தாட் பிளாக் வருவதற்கு வாய்ப்புகள் வருகிறது. ஸோ ரொம்ப இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கு மூளைக்கு பயனுள்ள சில கேம்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. சில கேம்ஸில் அந்த ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சில கேம்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுடோக்குன்னு சொல்கிறோம், அந்த சுடோக்கெல்லாம் இது ஒன் ஆஃப் the games. இந்த மாதிரியான கேம்ஸ் பல கேம்ஸ் நீங்கள் இருக்கிறது. இதை கண்டிப்பாக அனைவரும் ஒரு வாரத்தில் ஒரு ஒரு ஏழு எட்டு முறையாவது இதை நீங்கள் செய்யும்போது உங்களோட மூளையில் வர அந்த நரம்புகளோட கனெக்ஷன்ஸ் எல்லாம் அதிகரிக்கிறது. இதன் மூலமாக உங்கள் மெமரி அதிகரிக்கிறது. ரெண்டு. மூன்றாவது, நம்ம உடற்பயிற்சி மற்றும் மனப்பயிற்சி, இது ரெண்டும் பார்த்துட்டோம். இதற்கு அடுத்த கட்டமாக தவிர்க்க வேண்டியது தற்காலத்தில் ரொம்ப காமனாக இருப்பது ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ் மற்றும் ட்ரக்ஸ். இது எல்லாமே இந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிறது. இதில் வந்து நிறைய நேரம் டாக்டர் நான் ஸ்மோக் பண்ணுறதுலாம் சொல்லுவாங்க. வீட்டில் பக்கத்தில் நிறைய பேர் ஸ்மோக் பண்ணிப்பாங்க. பாசிவ் ஸ்மோக்கிங், இந்த பாசிவ் ஸ்மோக்கிங்கும் ஒரு முக்கியமான காரணம் இந்த அல்சைமர்ஸ் வருவதற்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸு, பியர், நான் வந்து இதெல்லாம் குடிக்கிறதில்ல டாக்டர், பியர் தான் குடிப்போம், அது வந்து உடம்புக்கு ஹெல்த்துன்னு சொன்னாங்க. இது ஒரு தவறான விஷயம். இந்த மாதிரியான குடிப்பழக்கம் எல்லாமே பிரச்சனைகளை உண்டாக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்மோக்கிங் எப்போயா வீக்லி ஒன்ஸ் தான் டாக்டர், அது கூட பாதிக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரிங்க்ஸ் அண்ட் ஸ்மோக்கிங் தவிர்ப்பது ரொம்ப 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 முக்கியம். உங்கள் ஹேபிட்ஸ் இது வந்து முக்கியமான இந்த வேண்டாத ஹேபிட்ஸ் அவாய்ட் பண்ணுவது மூன்றாவது முக்கியமான விஷயம். நான்காவது முக்கியமான விஷயம் வந்து உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதெல்லாம் வந்து ஆரம்ப கட்டத்திலே சரி செய்து ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்னென்னலாம் உடற்பயிற்சிகள் தேவை, இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் டாக்டர் அணுகி உங்களோட உடல் ரீதியான விஷயங்களை சரி செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக இரத்த சோகை, வைட்டமின் டி டிஃபிஷியன்சி, கால்சியம் சத்து குறைவு மற்றும் ஜிங்க் ஜிங்க் என்ற ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இதெல்லாம் வந்து சீ ஃபுட்டில் நிறையா இருக்குது. இந்த மாதிரி உணவு வகைகளில் பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்கள், கீரை வகைகள் இதெல்லாம் உங்கள் உணவில் எடுத்துக்கொள்வது என்றைக்குமே நல்லது. இந்த வகையில் இந்த உணவு பழக்க முறைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா முடியும். இது தவிர இதுக்கு அடுத்து உணவு வகைகளில் குறிப்பாக இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், முக்கியமாக பாதாம் மற்றும் உலர்ந்த திராட்சை, இந்த மாதிரியான உணவு வகைகளும் இந்த செலினியம், இந்த ஜிங்க் இதெல்லாம் அதிகரிக்கிறது. ஃபிஷ், சீ ஃபுட் இதுவும் அதிகரிக்கிறது. ஸோ உணவு முறைகளில், பழக்க வழக்கங்களில் இந்த உணவு முறைகளை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. இதற்கு அடுத்து நேரத்தோட தூக்கம். தூக்கம் இல்லாமல் இருப்பது வந்து இந்த கார்டிசால் லெவலை அதிகப்படுத்தி, இந்த கார்டிசால் லெவல் அதிகமாகிறதுனால மூளையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த நரம்புகள் உற்பத்தி ஆகிற திறனை பாதிக்கிறது. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரியான நோய் தாக்கம் வராமல் இருக்க இந்த இரவு தூக்க பழக்கத்தை கரெக்டாக கடைப்பிடிங்க. இதன் மூலமாக மூளை ஓட சுருங்குற தன்மை குறைவாகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மூளை மூளையோட கனெக்ஷன்ஸ் எல்லாம் அதிகரிக்குதுன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சரியான நேரத்தில் தூக்கம், முறையான தூக்கம், மன அழுத்தம், இதெல்லாம் இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் எனக்கு ஸ்ட்ரெஸ் டாக்டர், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்களை தவிருங்கள். ஆரோக்கியமான உணவு வகைகள், ஆரோக்கியமான பழக்க முறைகள், இதை வந்து கண்டிப்பாக கடைப்பிடிங்க. உங்களுக்கு ஒரு ஒர்க்கில் ஒரு ஸ்ட்ரெஸ்னால் தேவையில்லாமல் ஒரு மன அழுத்தத்தோடே இருக்கிறீங்க, அந்த மன அழுத்தமே உங்களோட எல்லா விதமான நோய்களுக்கும் ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இந்த மன அழுத்தம் இல்லாத அளவில் உங்களோட உடல், உங்கள் உங்கள் வேலை பார்க்குற இடங்கள்லையோ இல்லை குடும்பங்கள்லையோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்தால் மன அழுத்தத்தை உண்டாக்குற பிரச்சனைகளை நீங்கள் ஒரு தீர்வு காணுங்க. இதுக்கு என்ன தீர்வு, இது எப்படி சரி செய்யலாம், இதற்கு யார் யாரெல்லாம் உடன்படுகிறாங்க, உங்கள் மனைவியோடையா இல்லை உங்கள் குழந்தைகளோடையா இல்லை உங்கள் தாய் தகப்பனுடையா, இந்த மன அழுத்தத்தை குறைப்பதற்கு நீங்கள் என்ன பண்ணணுன்றதை ஒரு ஓப்பன் டிஸ்கஷனாக செய்து அதற்கான தீர்வுகளை செய்யும்போது பிற்காலத்தில் வர்ற இந்த மன அழுத்த வியாதி, அதான் மறந்து போகிற வியாதியை குறைக்க முடியும். அடுத்தது ரிலாக்ஸேஷன். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஓய்வு தேவை. நம்மளுடைய இயற்கையான ரொட்டீன் லைஃப்லேருந்து வாரம் ஒரு சில நேரங்களை நீங்கள் இதற்காக ஒதுக்க வேண்டும். இந்த ரிலாக்ஸேஷன் வந்து போய் ஒரு பாரில் போய் குடிப்பதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போய் நாங்கள் வந்து ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் தான்றது வந்து தவறான விஷயம். மன அழுத்தம் குறைவதற்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சிந்தனைகள், நல்ல புக்ஸ் படிப்பது, நல்ல பாட்டுக்களை கேட்பது, தேவைப்பட்டால் ஒரு இயற்கையான சூழ்நிலையில் போய் ஸ்பெண்ட் பண்ணுறது, மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எதற்காக வந்து கோவிலுக்கு போனோம் வாரம் ஒரு முறை, கோவிலுக்கு போனோம் வாரம் ஒரு, அங்கே போகும்போது மன அழுத்தம் குறையிறது. கடவுளோட ஐக்கியமாக ஒரு ப்ரேயரில் ஏற்படும் போது உங்கள் மனசில் வந்து அந்த நியூரான்ஸ், அந்த ஹா என்சைம்ஸ்லாம் அதிகமாகிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு திங்கிங், இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக மன அழுத்தம் குறையும். ரிலாக்ஸேஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ஒன்பதாவது விஷயம், உணவு நேரத்தில் சாப்பிட்றது, கரெக்டான முறையில் சாப்பிட்றது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேரங்கட்ட நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்வது, ஆரோக்கியமில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இதற்கு முக்கியமான அடுத்த விஷயம் பாசிட்டிவ் திங்கிங். நீங்கள் உங்களை பற்றி ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ் திங்கிங்காகவே திங்க் பண்ணுறவங்களுக்கு இந்த மனோ ஆல்சீமர்ஸ் டிசீஸ் ரொம்ப அதிகமாக வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து பல ஆய்வுகளில் எப்பயுமே நெகட்டிவான சிந்தனைகளோடு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் அதிகமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் இது ஆயிருமோ, ஒரு சின்ன வேலை எடுத்தால் கூட இது நெகட்டிவாக இப்படி முடிஞ்சிருமோ, இது இந்த மாதிரி செய்ய முடியுமா, நமக்கு ஏன் இந்த மாதிரி வருதுன்னு எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவான சோர்வுகள். ஒரு பாசிட்டிவ் திங்கிங், இது நம்மளால் முடியும், நம்மளால் இதை செய்ய முடியும், இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்ற பாசிட்டிவ் திங்கிங் வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்வாகிறதுக்கு ஒரு முக்கியமான வழியாகும். ஸோ அந்த விதத்தில் பாசிட்டிவ் திங்கிங் உங்கள் மைண்டை சுறுசுறுப்பாக்குகிறது, உங்கள் மைண்டை ஒரு ஆரோக்கியமுள்ள சந்தோஷமுள்ள நிகழ்வாமாக்குறது. இதன் மூலம் உங்கள் மைண்டில் உள்ள நியூரானல் கனெக்ஷன்ஸ் அதிகமாகிறதுன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நேயர்களே, இந்த பத்து விஷயங்கள், உடற்பயிற்சி, உணவு முறைகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், போதை, ஸ்மோக்கிங் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவது, மற்றும் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒர்க்கு, அடுத்து உங்களுடைய உணவு வகைகளில் கவனிக்க வேண்டிய முறைகள், உடல் ரீதியான பிரச்சனைகளை சரி செய்வது, சத்துக்குறைவுகள், விட்டமின்ஸ் எல்லாம் குறைப்பது, மற்றும் உங்களோட ரிலாக்ஸேஷன்ஸ் டைம் அதிகப்படுத்துவது, மற்றும் உங்களுடைய சிந்தனைகளை தூண்டுகிற விளையாட்டுகளை விளையாடுவது, நிறைய கேம் சிந்தனைகள் தூண்டுகிற விளையாட்டுகளை விளையாடுவது, எல்லாவற்றுக்கும் மேலே பாசிட்டிவ் திங்கிங் முறைகளில் உங்கள் சிந்தனைகளை நல்ல ஒரு ஆரோக்கியமுள்ள பாசிட்டிவ் திங்கிங் ஆக்கி நெகட்டிவ் திங்கிங்கை குறைக்கும் போது இவைகள் அனைத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா எதிர்காலத்தில் வயதான நிலையில் ஏற்படுற மறதி என்ற ஆல்சீமர்ஸ் டிசீஸை வருவதை தடுக்க முடியும் என்று ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நேயர்களே, நீங்களும் இந்த பத்து விஷயத்தை க கவனிங்க. உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க, வயதானவர்களுக்கு இப்பொழுதே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட இதை ஆரம்பிங்க. ஸோ அவங்க போகிற ஒரு த தடுக்கக்கூடிய விஷயத்தை கூட ஆரம்பத்திலே தடுத்துக்கொள்வது நல்லது.